ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த வழி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களை வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க பண்ணிட்டீங்க அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளால் யாருக்கும் எதுக்கும் வந்து சில விஷயங்களை வந்து செய்ய முடியாமல் இருக்கிறப்போ அதுக்கான காரணங்கள் நமக்கு ரொம்ப தகுந்தாற் போல் இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா நம்மளே வந்து ஒரு முன்னாடி ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து சரியான ஒரு இதில் நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணிக்காமல் இருக்கிறதுல நீங்கள் வந்து எந்த இதுக்கும் இப்போ காரணம் கிடையாது. நான் வந்து ஒரு சில விஷயங்கள்ல அவங்களுக்கு ரொம்பவே வந்து கவலையாக இருக்கிறது மாதிரி ஒரு சில விஷயங்களை நான் வந்து செஞ்சுக்கிட்டேன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான் நீ சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து இதுக்கு மேலே எப்போதுமே வந்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்கள் வந்து இது பண்ண வேண்டியதில்லை, பார்த்துக்கலாம் நம்ம. அதுக்கு மேலே எதையுமே வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லை இந்த நேரத்தில் அவங்க நம்மளை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறதுக்கான காரணமாக இருக்காது. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எந்தெந்த விஷயங்களில் வந்து இது பண்ணிக்கிறது இதை தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து இந்த விஷயத்தில் அவங்கக்கிட்ட நம்ம பேசி ஒன்றும் பயனில்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நான் வந்து சரியான ஒரு தூண்டுதலை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன்னா அதுவே எனக்கு கரெக்டான ஒரு இதாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க, எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறது விருப்பம் இல்லை அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட எந்த விஷயத்துலையும் எதுலேயும் நான் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, உங்களுக்கே புரியும் நான் வந்து எதுக்காக யாருக்காக இந்த அளவுக்கு வந்து பொறுமையாக இருக்கிறேனோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எனக்காக வந்து விட்டு கொடுத்து போகிறதுலையோ இல்லை மற்ற விஷயங்கள்லையோ வந்து அவங்களுக்காக நீங்கள் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் இதுக்கு மேலே வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறதுக்கான டைம்ங்கிறது கிடையாது. போக போக நம்ம வந்து எல்லாரையும் வந்து அனுசரித்து போகிறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க எதனால் நம்மளுக்கு வந்து ஒரு பாசிபிலிட்டியாக இருக்காங்க, இல்லை அதுக்காக நம்ம அவங்கள வந்து விட்டு கொடுத்துர்லாமா, இல்லை எதுக்காக வந்து அவங்கள வந்து நம்ம வந்து பார்த்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு புரியாமல் கிடையாது. வேறு விஷயத்துக்கு நம்ம அவங்கள வந்து எல்லாமே வந்து காரணத்தை தேடிக்கிட்டு இருந்தாலோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சில விஷயங்களை வந்து சரியான ஒரு பதத்தில் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருந்தாலும் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் சொல்ல முடியாத விஷயங்கள்னு இருக்குது. அதெல்லாம் வந்து நமக்கு வேணும் வேண்டான்ட்டு நம்ம இது பண்ணிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட சில விஷயங்களை வந்து சொல்கிறோம் பண்ணுறோம் அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடைக்கிறது கிடைக்கட்டும், நம்மளால் வந்து முடிஞ்சதை பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, முடிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு சொல்லி நம்ம பேசுகிறதுனாலையோ ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தான். நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டான வேலை நம்மளுக்கு கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் தான் வந்து ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து நம்ப முடியலைங்கிறத நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம கரெக்டான வேலை வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னாலே நம்ம கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வேலையை பாருங்கள். நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை அவங்கக்கிட்ட நம்ம வந்து இனிமேல் சொல்லாமல் எது எது வேணுமோ அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, நீங்கள் அதெல்லாம் நினச்சி எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க, பார்ப்போம் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை பார்த்துக்கலாம்.